வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். புதுச்சேரி நெல்லித்தோப்பு பெரியார் நகர் பகுதியில் jcm மக்கள் மன்றத்தை லட்சிய ஜனநாயக கட்சியின் நிறுவன தலைவர் Jose Charles Martin ribbon வெட்டி திறந்து வைத்தார். தொடர்ந்து நடைபெறும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சியில் 2000க்கும் மேற்பட்ட பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகளை நிறுவன தலைவர் Jose Charles Martin வழங்கினார். நெல்லித்தோப்பு பெரியார் நகர் மன்ற தலைவர் ஜான் பீட்டர் ஏற்பாட்டில் நடைபெறும் நிகழ்ச்சியில் லட்சிய ஜனநாயக கட்சியின் பொதுச் செயலாளர் டாக்டர் துரைசாமி, jcm மக்கள் மன்ற தலைவர் ரேகன் ஜான்குமார், லட்சிய ஜனநாயக கட்சியின் இணை பொருளாளர் அயூப் கான் உள்ளிட்ட நிர்வாகிகள் 2000க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் பங்கேற்றனர்.
குடும்ப வறுமை காரணமாக குவைத் நாட்டிற்கு வீட்டுக்கு வேலை சென்ற புதுச்சேரி சேர்ந்த பெண் அங்குள்ள ஏஜென்ட்டிடம் சிக்கி பரிதவித்து வருவதாகவும் அவரை உடனடியாக மீட்டு தர அரசு மற்றும் சமூக அமைப்புகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் அவரது கணவர் மனு அளித்துள்ளார். புதுச்சேரி தட்டாஞ்சாவடி ஐயனார் கோவில் தோப்பு பகுதியை சேர்ந்தவர் ராஜா. இவர் லாஸ்பேட்டை பகுதியில் ஆட்டோ ஓட்டி குடும்பத்தை நடத்தி வருகின்றார். இவரது மனைவி சத்தியவாணி குடும்பத்தின் பொருளாதார நிலை காரணமாக கடந்த 21/10/2025 அன்று குவைத் நாட்டிற்கு வீட்டுக்கு வேலைக்கு சென்றார். கடந்த 3 மாதங்களாக அங்கு வேலை செய்து வந்துள்ளார். இந்நிலையில் இவரது இளைய மகன் சுஜித் திடீரென உடல்நலக்குறைவு ஏற்பட்டு கதிர்காமம் அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு அவசர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வருகின்றார். மகனின் உடல்நிலை கவலைக்கிடமாக இருப்பதால் அவரை பார்க்க புதுச்சேரி வர மனைவி சத்தியவாணி முயன்றுள்ளார். ஆனால் வீட்டு உரிமையாளர் மற்றும் அங்குள்ள ஏஜென்ட் ரூபாய் 2 லட்சம் கொடுத்தால் மட்டுமே ஊருக்கு அனுப்புவதாக கூறி விரட்டி ஒரு அறையில் பூட்டி வைத்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. 2 நாட்களாக உணவின்றி தவித்து வருவதாகவும் தொலைபேசி மூலம் கணவரிடம் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து தனது மனைவியை பாதுகாப்பாக மீட்டுத் தர வேண்டி லட்சிய ஜனநாயக கட்சித் தலைவர் Jose Charles Martin அவர்களிடம் ராஜா மனு அளித்துள்ளார். மேலும் உடனடி நடவடிக்கை எடுக்க அரசு மற்றும் சமூக அமைப்புகளிடம் கோரிக்கை விடுத்துள்ளார். புதுச்சேரி ஜிப்மர் மருத்துவமனை சார்பில் விபத்து மற்றும் அதனால் ஏற்படும் காயங்களை குறைப்பதற்கான சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு வாக்கத்தான் நிகழ்ச்சி இன்று காலை கடற்கரை சாலை காந்தி திடல் அருகே நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக வடக்கு கிழக்கு போக்குவரத்து கண்காணிப்பாளர் ரச்சனா சிங் கலந்து கொண்டு சாலை பாதுகாப்பு குறித்தும் போக்குவரத்து விதிமுறைகளை பின்பற்ற வேண்டும் எனவும் வலியுறுத்தி வாக்கத்தான் பேரணியை துவக்கி வைத்தார். காந்தி சிலை அருகே துவங்கிய வாக்கத்தான் நிகழ்ச்சியில் பள்ளி, கல்லூரி மற்றும் ஜிப்மர் மருத்துவ மாணவ மாணவிகள் என 300க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு நகரின் முக்கிய வீதிகள் வழியாக சுமார் 3 கிலோமீட்டர் அளவில் கைகளில் பதாகைகளுடன் விழிப்புணர்வு ஏற்படுத்தினர்.
இந்திரா காந்தி அரசு மருத்துவக் கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலையத்தில் கடந்த 2020 மற்றும் 2021ஆம் ஆண்டுகளுக்கான MD, MS, DNB முதுகலை மருத்துவ மாணவர்களுக்கும் 2018 மற்றும் 2019 ஆண்டுகளுக்கான MBBS இளங்கலை மருத்துவ மாணவர்களுக்கும் பட்டமளிப்பு விழா கல்லூரி வளாகத்தில் சிறப்பாக நடைபெற்றது. இவ்விழாவில் முதலமைச்சர் ரங்கசாமி கலந்து கொண்டு 278 மருத்துவ முதுகலை மாணவர்களுக்கும் 51 இளங்கலை மருத்துவ மாணவர்களுக்கும் பட்டங்களை வழங்கி வாழ்த்தி பாராட்டினார். மேலும் இந்நிகழ்ச்சியில் சபாநாயகர் செல்வம், புதுச்சேரி அரசு கொறடா AKD Arumugam, சட்டமன்ற உறுப்பினர் ரமேஷ், சுகாதாரத்துறை செயலர் சௌத்ரி முகமது யாசின், சுகாதாரத்துறை இயக்குநர் செவ்வேல், இந்திரா காந்தி அரசு மருத்துவக் கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலைய இயக்குநர் உதயசங்கர் உள்ளிட்ட மருத்துவ பேராசிரியர்கள், மாணவ மாணவியர்கள் மற்றும் பலர் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்தனர். புதுச்சேரி காவல்துறையில் காலியாக உள்ள 207 காவலர் பணியிடங்களை நிரப்புவதற்காக கடந்த ஆண்டு ஜூலை 2ஆம் தேதி அன்று அரசு நிர்வாக அனுமதி பெறப்பட்டது. அதன்படி 148 காவலர் பணியிடங்கள் நேரடி தேர்வு மூலமாகவும், 49 காவலர் பணியிடங்கள் ஊர்காவல் படையினர் கொண்டும், 10 பணியிடங்கள் கருணை அடிப்படையில் பணியமர்த்த ஆணை பெறப்பட்டது. இதற்காக நேரடி தேர்வுக்கு விண்ணப்பிக்க கடந்த ஆண்டு ஆகஸ்ட் 13ஆம் தேதி முதல் செப்டம்பர் 12ஆம் தேதி வரை விண்ணப்பங்களை இணையவழி மூலமாக பெறப்பட்டு அதில் தகுதி வாய்ந்த விண்ணப்பதாரர்களுக்கு உடல் தகுதி தேர்வு வெற்றிகரமாக நடந்து முடிந்துள்ளது. மேலும் உடல் தகுதி தேர்வில் தகுதி பெற்றோர்கள் இன்று எழுத்துத் தேர்வு எழுதி வருகின்றனர். அதன்படி முதல் தாள் காலை 10 மணி முதல் 12 மணி வரையிலும், இரண்டாம் தாள் மதியம் 2:30 மணி முதல் 4:30 மணி வரையிலும் நடைபெறும் என அறிவிக்கப்பட்டிருந்தது. தேர்வர்கள் உரிய நேரத்துக்கு முன்னரே தேர்வு மையத்திற்கு வர வேண்டும் என தெரிவிக்கப்பட்டிருந்தது. 148 காவலர்கள் காலி பணியிடத்திற்கு 1775 பேர் தேர்வு எழுதுகின்றனர். தேர்வர்கள் நுழைவு சீட்டில் அவர்களது பாஸ்போர்ட் அளவு புகைப்படத்தை ஒட்டி கையொப்பமிட்டு எடுத்து வந்தனர். ஆதார், வாக்காளர் அடையாள அட்டை, ஓட்டுநர் உரிமம், பாஸ்போர்ட், வருமான வரி, பான் கார்டு ஆகியவற்றின் ஏதேனும் ஒன்றை எடுத்து வர அறிவுறுத்தப்பட்டிருந்தனர். இவற்றுடன் ஒப்பிட்டு பார்த்தே தேர்வர்கள் மையத்திற்குள் அனுமதிக்கப்பட்டனர். தேர்வர்கள் முழுமையாக சோதனை செய்யப்பட்டு கைவிரல் ரேகையும் பதிவு செய்யப்பட்டு கைகளில் வெரிஃபைட் சீல் வைக்கப்பட்டது. தேர்வு எழுத வருபவர்கள் கருப்பு வண்ண பால் பாயிண்ட் பேனா, நுழைவு சீட்டு மற்றும் அசல் அடையாள அட்டை மட்டுமே தேர்வு மையத்திற்கு எடுத்து செல்ல அனுமதிக்கப்பட்டனர். தேர்வர்களில் கைப்பைகள், செல்போன்கள், ப்ளூடூத் சாதனங்கள், ஹெட்போன்கள், கால்குலேட்டர், பென்டிரைவ் போன்ற இதர எலக்ட்ரானிக் சாதனங்களை கொண்டுவர தடை விதிக்கப்பட்டிருந்தது. மையங்களில் செல்போன், இன்டர்நெட் சேவைகளை தடுக்க ஜாமர் கருவி பொருத்தப்பட்டிருந்தது. தேர்வு அறைகளிலும் கண்காணிப்பு கேமராக்களும் பொருத்தப்பட்டிருந்தது. தேர்வில் முறையற்ற வழிகளை பயன்படுத்தினால் FIR பதிவு செய்தல் மற்றும் எதிர்கால தேர்வுகளிலிருந்து தடை உட்பட கடுமையான சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என எச்சரிக்கப்பட்டிருந்தது. தற்பொழுது முதல் தாள் நிறைவடைந்த நிலையில் இரண்டாம் தாள் தேர்வானது மதியம் 2:30 மணி முதல் 4:30 மணி வரையிலும் நடைபெறவுள்ளது. மேலும் தேர்வு எழுத வருவோர் 30 நிமிடத்திற்கு முன்னதாக சரியாக 2 மணிக்குள் தேர்வு மையத்திற்குள் வந்தால் மட்டுமே உள்ளே அனுமதிக்கப்படுவார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. புதுச்சேரி நமது மக்கள் கழகத்தின் தட்டாஞ்சாவடி சட்டமன்ற தொகுதி அலுவலகம் திறப்பு விழா இன்று நமது மக்கள் கழக பொதுச் செயலாளரும் தட்டாஞ்சாவடி தொகுதி பொறுப்பாளருமான விநாயகம் முன்னிலையில் தட்டாஞ்சாவடி தொகுதிக்குட்பட்ட மாரியம்மன் கோவில் தெரு முத்துலிங்கம்பேட்டை பகுதியில் நடைபெற்றது. இதில் நமது மக்கள் கழக தலைவரும் உருளையன்பேட்டை தொகுதி சட்டமன்ற உறுப்பினருமான நேரு கலந்து கொண்டு தட்டாஞ்சாவடி தொகுதி சட்டமன்ற அலுவலகத்தை திறந்து வைத்து நமது மக்கள் கழக கட்சியின் கொடி ஏற்றி வைத்து பொதுமக்களிடையே சிறப்புரையாற்றினார். அதில் உருளையன்பேட்டை தொகுதியில் மக்களின் அடிப்படை வசதிகளுக்காக பல்வேறு நலத்திட்டங்கள் உதவிகளுக்காகவும் அரசு சார்பு உதவிகளுக்கென அனைத்திற்கும் தனித்தனி ஆட்களை நியமித்து மக்களின் கோரிக்கைகளை உடனடியாக நிறைவேற்றி தருவது போல் தட்டாஞ்சாவடி தொகுதியிலும் நமது மக்கள் கழகம் சார்பில் போட்டியிடும் விநாயகம் வெற்றி பெற்றால் அனைத்து அடிப்படை வசதிகளும் உடனுக்குடன் நிறைவேற்றி தருவதோடு அனைத்து அடுத்த நொடி அனைத்து பிரச்சனைகளையும் தீர்க்க நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் அவர் உறுதியளித்தார். தொடர்ந்து நமது மக்கள் கழக தலைவர் MLA அப்பகுதி பொதுமக்களுக்கு பல்வேறு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். முன்னதாக ஏர்போர்ட் சாலையில் அமைந்துள்ள செல்வ விநாயகர் திருக்கோவிலிருந்து ஊர்வலமாக சென்று நமது மக்கள் கழக பொதுச் செயலாளரும் தட்டாஞ்சாவடி தொகுதி பொறுப்பாளருமான விநாயகம் முன்னிலையில் கட்சி கொடி ஏற்றப்பட்டு அலுவலகம் திறக்கப்பட்டது. மேலும் தட்டாஞ்சாவடி தொகுதியைச் சேர்ந்த பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. விழாவில் நமது மக்கள் கழக துணைத் தலைவர் சீதாராமன், கழக துணை பொதுச் செயலாளர் சுந்தர், பொருளாளர் செல்வம் என்கிற ராமச்சந்திரன் மற்றும் மனிதநேய மக்கள் சேவை இயக்க இளைஞரணி தலைவர் ரகு என்கிற ரகோத்தமன், தொழிலதிபர் ரஞ்சித்குமார் மற்றும் தட்டாஞ்சாவடி தொகுதியைச் சேர்ந்த நமது மக்கள் கழக நிர்வாகிகளும் பிரமுகர்களும் மகளிர்களும் இளைஞர்களும் தட்டாஞ்சாவடி தொகுதியைச் சேர்ந்த முக்கிய நிர்வாகிகள் மற்றும் அப்பகுதி பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டார்கள். புதுச்சேரியில் பிரெஞ்சு கலாச்சார விளையாட்டான பெத்தாங்கு விளையாட்டுப் போட்டி பாரம்பரியமாக நடத்தப்பட்டு வருகிறது. இந்த விளையாட்டுப் போட்டியில் கலந்து கொள்வதால் மன அழுத்தம் நீங்கும் மற்றும் உடல் வலிமை பெறும் என்பது நம்பிக்கை. அந்த வகையில் புதுச்சேரி அரியாங்குப்பம் ஃபீனிக்ஸ் கிளப் சார்பில் பெத்தாங் விளையாட்டுப் போட்டி நடைபெற்றது. இந்த விளையாட்டுப் போட்டியில் புதுச்சேரி மற்றும் காரைக்காலை சேர்ந்த 54 குழுக்களை சேர்ந்த 100க்கும் மேற்பட்ட ஆண்கள், பெண்கள் பங்கேற்று விளையாடினர். 3 நாட்கள் நடைபெறும் இந்த போட்டியில் வெற்றி பெறும் நபர்களுக்கு ரொக்க பரிசு மற்றும் விருதுகள், சான்றிதழ்கள் வழங்கி கௌரவிக்கப்பட உள்ளது.
மகளிர் தினத்தை முன்னிட்டு பாஜக சார்பில் பல்வேறு நிகழ்ச்சிகள் மாநிலம் முழுவதும் நடைபெறவுள்ளது. அதன்படி பாஜக வர்த்தக பிரிவு இணை அமைப்பாளர் மதன் தலைமையில் உருளையன்பேட்டை தொகுதிக்குட்பட்ட கோவிந்த சாலை, ராஜா நகர், முத்தமிழ் நகர், குபேர் நகர், நேரு நகர் உள்ளிட்ட தொகுதி முழுவதும் பல்வேறு இடங்களில் கோலப் போட்டிகள் நடைபெற்றது. அதன்படி காலை முதல் தொகுதி முழுவதும் சுமார் 1000க்கும் மேற்பட்ட மகளிர்கள் வண்ண கோலமிட்டனர். இதில் குழந்தைகளுக்கு எதிரான வன்கொடுமை மற்றும் பிரதமர் மோடி உருவப்படம், பாஜக சார்பில் செயல்படுத்தப்பட்ட திட்ட வடிவமைப்புகள், பாஜகவின் சின்னமான தாமரை மற்றும் பொதுமக்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்தும் நோக்கில் பல்வேறு கோலங்கள் இடம்பெற்றன. இதனை பாஜக வர்த்தக அணி இணை அமைப்பாளர் மதன் உள்ளிட்ட பாஜக நிர்வாகிகள் பார்வையிட்டு சிறந்த கோலங்களை தேர்ந்தெடுத்தனர். மேலும் வெற்றி பெற்ற மகளிர்கள் மற்றும் கலந்து கொண்ட மகளிர்களுக்கு பரிசளிப்பு விழா வர்த்தக அணி இணை அமைப்பாளர் மதன் தலைமையில் அவரது சொந்த செலவில் நடைபெறவுள்ளது. இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றது. நன்றி, வணக்கம்.